கம்ப்ளீட்டா இருக்க முடியாது அப்படிங்கிற அமைப்பு அவங்க ஜாதகத்துல இருக்கா இல்லையா? அப்ப ஜாதகம் எல்லாருக்கும் பர்ஃபெக்டா இருக்காது. சோ கிரகங்கள் எப்படி இருக்கோ அப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கணும். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வலிமையா இருக்கு, சுக்கிர திசை நடக்குது, இல்ல சுக்கிரனோட அமைப்புல அவங்களுக்கு எல்லாமே இருக்குன்னா அவங்க எப்படி இருக்கணும்? பழைய சட்டை கிழிஞ்ச சட்டையை போட்டுக்கிட்டு என்ன சொல்றீங்க? அவ பழைய ஒரு ஓட்ட பஸ்ல போனா சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவாரா? ஆக மாட்டா. நல்லா ஒயிட் ஷர்ட் போடுங்க, நல்ல பர்ஃபியூம்ஸ் யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? நல்ல செலவு பண்ணுங்க. ஏன்னா சுக்கிரனா லிக்விடிட்டி கேஷ். நீங்க எந்த அளவுக்கு செலவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வரும். அதாவது பீரோல பணம் வச்சதா மட்டும் வராது, ரோலிங் கேஷ் அதுக்கு தான் பேர் வச்சிருக்காங்க. பணத்தை எடுக்கணும், செலவு பண்ணணும், பணத்தை எடுக்கணும், செலவு பண்ணணும். அப்ப பண்ண பண்ணதான் உங்களுக்கு அது வெற்றியை கொடுக்கும், சரிங்களா? அதே போல இடம் விற்கல, எனக்கு வந்து ரொம்ப நாளா வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, எனக்கு இடமே விற்க மாட்டேங்குதுங்க. என்ன காரணம்? என்ன காரணமா இருக்கும்? செவ்வாய் பாதிக்கும். அப்ப என்ன செய்யணும்? ஒரு செங்கல் கொண்டு போய் அந்த இடம் விற்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு வீட்டுக்கு வந்து வெளியே அந்த செங்கலை உடைச்சு போட்டு வந்துருங்க, உங்க இடம் வித்துரும். எது விற்கக்கூடிய இடத்துல போயிட்டு ஒரு செங்கலை வச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது உள்ள போறதுக்கு வந்து இந்த செங்கலை உடைச்சு வெளியில போட்டு வந்துருங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்க வீடு விற்கலன்னு கேளுங்க. ஆமாமா, வச்சுட்டு எடுத்துட்டு வந்து சொல்றேன்.
எடுத்துட்டு எங்க இருக்குமோ அங்க வந்து உடைக்கிறேன்.
அம்மா, இடம் ஒரு இடம் இருக்கும், விற்காம இருக்கும். அந்த இடத்துல போய் செங்கலை வைங்க. ஒரு ஈசானிய மூலையில வச்சு நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துருங்க வீட்டுக்கு. எடுத்துட்டு வந்து உள்ள போறதுக்கு முன்னாடி செங்கலை ரெண்டா உடைச்சு வாசல்ல போட்டு வந்துருங்க. ஏமா வீடு விற்கல அவ்வளவுதானே. டிப் பென்சில் பாத்தீங்களா? குழந்தைங்க எழுதுற டிப் பென்சில், அந்த டிப் பென்சில் எடுத்துட்டு போய் ஈசானிய மூலையில டிப்பை ஓபன் பண்ணி அஞ்சு தடவை உடைச்சு தூக்கி போட்டு வாங்க, ஆட்டோமேட்டிக்கா வீடு வித்துரும். சிரமமா இருக்கு அந்த பரிகாரம். சரி, எளிமையா சொல்றேன். எந்த வீடு விற்கணுமோ அந்த வீட்டை ஒரு போட்டோ எடுங்க. அந்த வீட்டுல இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து அந்த போட்டோல வச்சு வீட்டுல கொண்டு வந்து வழிபாடு பண்ணுங்க. கொண்டு வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு நாள் பூஜை பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த மண்ணையும் போட்டோவையும் தண்ணியில விட்டுருங்க, ஆட்டோமேட்டிக்கா அந்த வீடு வித்துரும். என்னம்மா மூளை சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்க தானே சொல்றீங்க. அப்ப குரு எந்த இடத்துல பலமா இருக்காங்க?
கேக்குறேங்க, எல்லாரும் கேட்டாங்க.
அம்மா, முதல்ல குரு ஜாதகத்துல ராகுவோட சேர்ந்துருக்கணும், இல்ல குரு வக்கரமா இருக்கணும், அஞ்சாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கணும். இந்த மாதிரி அமைப்புல உள்ளவங்க தான் மூளை சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். அப்படின்னா குரு அப்படின்னா என்னங்க? லட்டு, சரிங்களா? லட்டை வாங்கி மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைங்க இருக்கக்கூடிய இடத்துல உடைச்சு தானமா கொடுத்துருங்க, ஆட்டோமேட்டிக்கா மூளை சம்பந்தமான பிரச்சனை சால்வ் ஆயிடும். சரி, அது மட்டும் இல்லாம இதை வந்து ட்ரெடிஷனலா ஆன்மீக பரிகாரமா சொன்னா குருனா யானை. இந்த ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தை கொண்டு போய் யானை வாயில தண்ணி ஊத்தி தலையில அடிக்க சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக்கா குரு ஒரு பரிபூர்ணமாயிடும், மூளை சம்பந்தமான பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
சரிங்களா? அதே போல உங்களுக்கு கடன் அடைபடணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது வயலாசிரியர் நட்சத்திரமா இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்குள்ள உணவுப் பொருளை நீங்க தானமா கொடுங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்க கடன் சரியாயிடும். சரிங்களா? இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? என்னமா புரியல?
எட்டாவது ராசி.
எட்டாவது ராசியில வரும் நட்சத்திரம் வந்து எட்டாவது ராசி.
கொடுத்த பணம் திரும்பி வரலன்னா
கொடுத்த பணம் திரும்பி வரல. நீங்க எதுக்காக
கரெக்டா தான் கொடுக்கணும்.
சரி, மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் கோயில் போயிட்டு ஆஹ் கோதுமை மாவுல செஞ்ச ஆறு விளக்கு போடுங்க. நெய் போட்டு வழிபாடு கொடுப்பாங்க. குடும்பம் நிச்சயம் வந்துடும். என்னப்பா புரியல?
குன்றத்தூர் கோயிலா?
சென்னையில
சென்னையில இருக்கிற குன்றத்தூர் கோயில்.
எங்க வேணாலும் போகலாம். மலை மேல இருக்கக்கூடிய கோயிலுக்கு எங்க வேணாலும் போகலாம்.
வீடு வா- வாடகை வீடு மாறிட்டே இருக்கு.
என்னங்க?
வாடகை வீடு மாறிட்டே
என்னம்மா? ஆறு மாசம் ஆறு மாசம் ஆறு விளக்கு, ஆறு விளக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லாருக்கும் சால்வ் ஆகும். அதே போல ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா ராகு கேது அசுரன் எல்லாமே மாட்டிக்கிச்சு. யார் எடுத்து கிளைண்ட்ஸ் வந்து நம்மளாம் ஜாதகமா பார்க்க தேவையில்லை, எல்லா கிளைண்ட்ஸும்
ஐயா எனக்கு வந்து இப்ப என்ன ஷார்ட்டான ஒரு கொஸ்டின், எனக்கு வந்து இந்த திசாபுத்தி நடக்குது, இந்த அந்தரம் போயிட்டு இருக்கு, எனக்கு வந்து அந்த ஜோசியர் இந்த பரிகாரத்தை சொன்னாங்க, இந்த ஜோசியர் சொன்னாங்க, இது நடக்கல, நீங்க என்ன சொல்றீங்க? இதான் மக்களோட கேள்வி. சோ பரிகாரம் பர்ஃபெக்டா வலிச்சா நம்ம ட்ரெண்டிங்கா ரெகுலரா தொழில் பார்த்துட்டே இருக்கலாம். ஏன் அப்படின்னா ஜோதிடத்துல மட்டும் ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. பக்கத்துல பக்கத்துல இருந்தாலும் ஒரே தாய் வயிற்றுல பிறந்தாலும் நெருங்கிய நண்பர்களா இருந்தாலும் ஒரே ஜாதகம் மாதிரி ஒரே ஜாதகம் இருக்கிறது இல்ல. சரிங்களா? அப்ப இவ்வளவு பாயிண்ட் எல்லாரும் பேசினாலும் நிச்சயமா உங்க ஜாதகத்துல அந்த மாதிரி அமைப்பு இருக்காது. வந்து எல்லா ஜோதிடர்களும் ஒவ்வொரு கருத்தை பேசுறாங்க அப்படின்னாலும் உங்க ஜாதகத்துல அந்த விஷயம் அப்படியே ஆகுமானா ஆகாது. அது இருக்கிற வரைக்கும் நாம் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம். அதே போல ராகு கேது சம்பந்தமான விஷயங்கள் சொன்னேன். ராகு கேது சம்பந்தமா உள்ளவங்களுக்கு தாந்திரிக பரிகாரம் என்னன்னா பிஎஸ்என்எல் சிம்பிள் பார்த்திருக்கீங்களா? பிஎஸ்என்எல் சிம்பிள் எப்படிங்க இருக்கும்? ஆரோ மார்க் போட்டிருக்கோம். அப்ப ராகு கேது அச்சுக்குள்ள இருக்கவங்க அடிக்கடி பிஎஸ்என்எல் சிம்பிளை போட்டோ எடுத்து பிரிண்ட் எடுத்து ஒட்டி வச்சுட்டு நீங்க அடிக்கடி பார்த்துட்டு வந்தீங்கன்னா ராகு கேது தோஷத்தால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் பாதிப்புகள் அனைத்தும் நீங்கிடும்.
ரொம்ப ஈஸியா இருக்குது.
என்னம்மா
இதுதான் ரொம்ப ஈஸியா இருக்கு.
ரொம்ப ஈஸியா இருக்கா? பார்க்கணும். நீங்க அப்படியே ஒட்டிட்டு அந்த பக்கம் திரும்பாம இருந்தீங்கன்னா வேலை செய்யாது.
வச்சுக்க வேண்டியது.
ஆஹ் நீங்க போன்ல ப்ரொஃபைல் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நிறைய ப்ரொஃபைல் வச்சிருக்காங்க எல்லாரும். கர்ணநாதனுக்கு ஒண்ணு, சாதக நட்சத்திரத்துக்கு ஒண்ணு, சம்பத்து தாரைக்கு ஒண்ணு, எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்க செட்டா பிரிச்சுக்கணும். உங்களுக்கு ஈஸியா வழி சொல்றேன். அப்ப நீங்க எப்படி இதை பிரிச்சு வச்சுக்கணும் அப்படின்னா, எந்த விஷயம் உங்களுக்கு அதிகப்படியான பாதிப்பை ஏற்படுத்துதோ அதை வந்து நீங்க ஆப்போசிட்ல ஒட்டி வச்சுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் ஆக்டிவேட் பண்ணணுமா அதெல்லாம் நண்பர்களா ஆக்டிவேட் பண்ணுங்க. எப்படின்னா, உங்க நட்சத்திரம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சம்பத்து தாரை வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னா ரெண்டாவது நட்சத்திரமா? அப்ப டெய்லி உங்களுக்கு பணம் வேணுமா? வருடத்துக்கு ஒரு முறை பணம் வேணுமா? டெய்லி பணம் வேணும். அப்ப ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு உணவு புள்ள டெய்லி சாப்பிட்டுட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வருமானம் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? கை தட்டிங்கன்னா காசு வரும். ஏன் நான் பேசுறதுனால இல்ல, ஏன் கை தட்டினா காசு வரும்? ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், மூணாம் இடம், மூணாம் இடம் கை. அப்ப ரெண்டாம் இடம் சந்தோஷமா இருந்தா அதுக்கு ரெண்டாம் இடத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணுங்க. கை தட்டினா அப்பதான் காசு வரும். சரிங்களா? அப்ப ஒரு ஜாதகத்துல இப்ப லக்னத்துக்கு வந்துரும், பன்னெண்டு பாவத்துக்கு வந்துரும். உங்க ஜாதகத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணணும். உங்களுக்கு லக்னாதிபதி ஒரு இடத்துல இருப்பாரா? நிச்சயமா ஒருத்தவங்களுக்கு பன்னெண்டு கட்டத்துல லக்னாதிபதி லக்னத்திலே இருக்காருன்னு வச்சுங்க. ஒருத்தருக்கு லக்னாதிபதி லக்னத்துல இருந்தா அவர் ஜாதகத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்? உங்களுக்கு ஜோதிடம் தெரியுங்களா? ஓரளவுக்கு ட்ரை பண்ணுங்க. லக்னாதிபதி ஒருத்தவங்களுக்கு லக்னத்துல இருந்தா அவங்க எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்? லக்னங்கிறது தலை. ஆல்ரெடி யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் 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 ஸ்டைல ஒரு சேஞ்ச் பண்ணாலும் ஹேர் ஆயில சேஞ்ச் பண்ணாலும் அவருக்கு சூப்பரான அமைப்பு ஏற்படும். அதே போல லக்னாதிபதி ரெண்டுல இருக்காரு. ஆல்ரெடி நீங்க நெகட்டிவா தான் பேசுறீங்க. எதா இருந்தாலும் நடக்காதுங்க, எதா இருந்தாலும் செய்யாதீங்கன்னா பாசிட்டிவான வார்த்தைகளை மாத்துங்க. ரெண்டாவது இடம் பேச்சா, அப்ப நிறைய மந்திரங்கள் ஜெபம் பண்ணுங்க, நல்லா பாசிட்டிவான வைப்ரேஷனா வார்த்தைகளை பயன்படுத்துங்க. அதே போல ரெண்டாம் இடம் வந்து வாய். நீங்க யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட் பிரஷ் பிராண்டை மாத்துங்க. ஆல்ரெடி ரெண்டாம் இடம் இயங்க ஆரம்பிச்சிடும். லக்னாதிபதி ரெண்டுல இருந்தா ஆட்டோமேட்டிக்கா சூப்பர் ஆயிடும். அதே போல லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்ததுன்னா என்னம்மா? ஆ சரி,
இல்ல திருப்பி நம்ம வீடியோல கேட்டுக்கலாம். கேட்டு பாஸ் பண்ணி
லக்னாதிபதி மூணுல இருக்குன்னா மூன்றாம் இடம் வந்து கம்யூனிகேஷனா. சில பேர் போனை பாத்தீங்கன்னா வாங்கவே பிடிக்காது. கீழே விழுந்து டப்பர் கிளாஸ் உடைஞ்சி அந்த கவர் வந்து தேஞ்சி பிஞ்சி போனெல்லாம் குழந்தைங்க போட்டு விளையாண்டு மூணாம் இடம் சரியில்லாதவங்களுக்கு நிச்சயமா புகழ் கிடைக்கவே கிடைக்காது. அப்ப உங்க போன் எப்படி இருக்கணும்? அப்படி ஷோரூம்ல இருந்து ஓபன் பண்ண மாதிரி இருக்கணும். அப்ப இன்னைக்கே மூன்றாம் இடம் கெட்டு போயிருந்தா உங்க போன்ல டெம்பர் கிளாஸ் எல்லாத்தையும் மாத்தி பளிச்சுன்னு வச்சுருங்க. சரிங்களா? இது மாத்த முடியுமா?
அப்ப லக்னாதிபதி மூணுல இருந்தா அவங்க இயர்போன் யூஸ் பண்ணலாம், ஹெட்போன் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். கைகளை ரொம்ப சுத்தமா வச்சுக்கிறது, கைகளை நிறைய பயன்படுத்துறது. லக்னாதிபதி மூணுல இருக்கவங்க நிறைய எழுதுவாங்க, நீங்க பாருங்க. அதே போல லக்னாதிபதி நாலுல இருக்கு அப்படின்னா உங்க வீட்டை கிளீனா வச்சுருங்க. நாலாம் இடங்கிறது வீடா? இப்ப உடம்புல நாலாம் இடம்ங்கிறது என்ன? நெஞ்சு பகுதி, சரிங்களா? அப்ப யாருமே இந்த பட்டனை ஓபன் பண்ணி போற மாதிரி ஆண்கள் அந்த ட்ரெஸ்ஸஸ் போடாம இருக்கிறது ரொம்ப சிறப்பு. நாலாம் இடங்கிறது ஆடை. சோ உங்க ஆடைகள் வந்து அப்படியே நல்லா, அதாவது கந்தையானாலும் கசக்கி கட்டுங்கிற மாதிரி ஜம்முன்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு லக்னாதிபதி நாலுல இருக்கும், சூப்பரா வேலை செய்யும். அதே போல உங்களுக்கு இருக்கா? ஆஹ் பர்ஃபெக்டா தான் ட்ரெஸ் பண்ணிருக்காங்க. ஜாதகம் இங்கே இருக்கா இல்லையா? குரூப் இருக்காங்க பாருங்க. உங்களுக்கு லக்னாதிபதி நாலுலையா? லக்னாதிபதி நாலுல இருக்கவங்க ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனை விரும்புவாங்க. எப்படின்னா கீழே உட்கார்றதுக்கு யோசனை இருக்காது. அதே போல ஒரு வேலை செய்யணும்னா ஒரு ஆள் சர்வன்ட் அந்த தண்ணி எடுத்துருவா, இந்த டம்ளர் எடுத்துருவா, இதை மடிச்சு, இதெல்லாம் லக்னாதிபதி. ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம், கம்ஃபர்ட் ஜோன். அப்ப நான் லக்னாதிபதி நாலுல இருந்தா அவங்களோட சிந்தனை எல்லாம் எப்படி இருக்கும்? நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா பர்ஃபெக்டா இருக்கணும் வீடு, அப்படிலாம் உங்களுக்கு எண்ணம் இருக்கும். அதே போல லக்னாதிபதி அஞ்சுல இருக்கு அப்படின்னா என்ன இருக்கும்? குழந்தைகள் மேல ரொம்ப அக்கறையா இருப்பாங்க, சரிங்களா? அதே போல அஞ்சாம் இடங்கிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சு பகுதி, இதய பகுதி, சரிங்களா? அப்ப லக்னாதிபதி யாருக்கு அஞ்சுல இருக்கும்? இதயம் சார்ந்தவங்களுக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது உங்களுக்கு லக்னாதிபதி சூப்பரா வேலை செய்யும், சரிங்களா? அதே போல லக்னாதிபதி ஆறுல இருந்தா என்ன செய்யுங்க? ஆறாம் இடங்கிறது சர்வீஸ். இங்க வரீங்க, ஐயா வந்து எல்லாருக்கும் செய்யறாங்க. உங்களால முடிஞ்ச எல்லா அஸ்ட்ராலஜருக்கும் சாப்பிடுறதுக்கு தண்ணி ஊத்துங்க உங்க கையால, ஈஸியான வேலை தானே சர்வீஸ். இப்ப இதுக்கு யாராவது சொல்லணுமா? இதுக்கு ஏதாவது நமக்கு பிரஸ்டீஜ் இஷ்யூவா? ஏன்னா இங்க உள்ளவங்க எல்லாருமே ஜாம்பவான்கள், எல்லாருமே குருவோட அம்சம் உள்ளவங்க, எல்லா குரு பார்வையும் உங்க மேல பட்டுரும். அதுக்கப்புறம் வாழ்க்கையில எல்லாமே சுபிக்ஷம் தானே. அப்ப லக்னாதிபதி ஆறு இருந்தா இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். லக்னாதிபதி ஆறுல இருக்கவங்க எப்பவுமே உங்க பாக்கெட்ல ஒரு அன்னாசின் மாத்திரையோ தலைவலி தைலமோ பாக்கெட்ல வச்சுங்க. ஆறாம் இடங்கிறது ருணரோக சத்துருஸ்தானமா இல்லையா? இதுவே எனக்கு முடியாது அப்படின்னா ஏற்கனவே போயிட்டு அந்த மெடிக்கல் பிரிஸ்கிரிப்ஷன் இருக்கு, அதை மடிச்சு பாக்கெட்ல வச்சுங்க, ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதே போல லக்னாதிபதி ஏழுல இருக்கு. யாருக்கெல்லாம் லக்னாதிபதி ஏழுல இருக்கோ இன்னைக்கு சூப்பரா நமக்கு இது என்ன கல்யாணம் மண்டபமா? இது கல்யாண மண்டபம் தானேங்கய்யா? இப்ப ஏழாம் இடங்கிறது திருமண மண்டபத்தை குறிக்கும், ஏழாம் இடங்கிறது நண்பர்களை குறிக்கும், ஏழாம் இடங்கிறது பார்ட்னர். சோ லக்னாதிபதி யாருக்கெல்லாம் ஏழுல இருக்கோ அடிக்கடி திருமணத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. எல்லாரும் போயிட்டு வரலாம், எல்லாருக்கும் உறவு உறவினர்கள் வந்து திருமணத்துக்கு கூப்பிடுவாங்க. லக்னாதிபதி ஏழுல இருந்தா அவங்க அந்த மாதிரி ஆக்டிவேட் பண்றது ரொம்ப சிறப்பு. அதே போல லக்னாதிபதி எட்டுல இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? எட்டாம் இடம் வந்து என்ன சொல்றோம்? மார்புரியை சொல்றோம். எட்டாம் இடம் அவசரம்னு சொல்றோம். அப்ப லக்னாதிபதி யாருக்கு எட்டுல இருக்கோ அவங்க எல்லாம் ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு ஒரு வேளை சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுங்க. ஏன் சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுக்கணும்? சாம்பார் சாதம் நீங்க கேட்கணும்ல கேள்வி, ஏன் சார் சாம்பார் சாதம் வாங்கி கொடுக்கலாம்ல, எல்லாரும் மாலை போட்டுருக்காங்க. அதாவது வெட்டக்கூடிய இடம் செவ்வாய்னா அதை வெட்டுறது. ஆம்புலன்ஸோட நம்பர் என்ன? உடம்புல ஓடுகின்ற ரத்தம் வெள்ளை கலரா?
சந்திரன்.
அதாவது நம்மளுக்கு வந்து சின்னதா ஒரு காயப்பட்டாலே, நம்ம வீட்டுல உள்ளவங்க காயப்பட்டாலே நம்மளால பார்க்க முடியாது. ஒரு பெரிய விபத்துல அடிபட்டவங்களுக்கு தாய் உள்ளம் கொண்ட கருணை உள்ளமா இருக்கணுங்கிறதுக்காக தான் சந்திரன். சரிங்களா? அப்ப ஓடுற ரத்தம் சந்திரன் சொல்லக்கூடாது, அதாவது தாய் உள்ளம்.
சந்திரன்
சரிங்களா? இந்த குழந்தைய இந்த அடிபட்டவங்களை கொண்டு போய் குயிக்கா கொண்டு போய் சேர்த்தாதான் அவங்க பிழைப்பாங்கிற அந்த கருணை உள்ளத்தோட கொண்டு போகணும். இவனு கோவப்பட்டுட்டான்னு வச்சுங்க, இவனுக்கு ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் கொடுத்தா என்ன ஆகுங்க? இவனு கொண்டு போய் வேற எங்கேயா விட்டிடுவான். சோ அதுக்குதான் எல்லாத்துக்குமே ஜோதிடமும் அதுக்கு பின்னாடி நிறைய சூட்சமும் இருக்கு. அப்ப அடுத்து லக்னாதிபதி ஒன்பதுல இருக்குன்னு வச்சுங்க. ஒன்பதாம் இடங்கிறது என்ன? கோவில். அப்ப அடிக்கடி நீங்க கோவில் போயிட்டு வர்றது, உங்க குருமார்களை தரிசனம் பண்றது, இந்த மாதிரி வச்சீங்கன்னா உங்களோட லக்ன பாவம் பிரமாதம் இயங்க ஆரம்பிச்சிடும். அதே போல லக்னாதிபதி பத்துல இருக்கு. பத்தாம் இடங்கிறது என்னமா? லக்னாதிபதி பத்துல இருக்கு. பத்தாம் இடங்கிறது என்ன? தொழில் ஸ்தானம். அப்ப பெரிய நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வருது. பத்தாம் இடம் கர்மஸ்தானம். யாருக்கெல்லாம் உங்க வீட்டுல துக்ககரமான சம்பவம் யாராவது கேள்விப்பட்டாங்களோ அவங்களுக்கு போய் ஒரு மாலை வாங்கி சாத்திட்டுவாங்க. அங்க வந்து கர்மாங்கிற ஒரு விஷயம் இல்லாம உங்களுக்கு தொழில்ங்கிற விஷயம் பிரமாதமா இருக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதே போல லக்னாதிபதி பதினொன்னுல இருக்கு அப்படின்னா நீங்க எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்? பதினோராம் இடங்கிறது என்ன? கணுக்கால் பகுதி. கணவனா இருந்தா மனைவிக்கு கொலுசு வாங்கி தானமா கொடுங்க. சரிங்களா? பதினொன்று எங்க போடுறோம் கொலுசுங்க? கால கணுக்கால போடுறோமா? கணவனா இருந்தா கொலுசு வாங்கி தானமா கொடுங்க. இல்ல வந்து இத கோவில் சரிங்க, என் மனைவிக்கு ஆல்ரெடி கொலுசு வாங்கி கொடுத்துட்டா அப்படின்னா திருமச்சூர் லலிதாம்பிகை கோயில்ல கொலுசு போடுற பழக்கமே இருக்கு. சாமி வேண்டி போய் கொலுசு போடுங்க. இந்த உலகத்துல இருக்கிற அம்பாளுக்கே போட்ட மாதிரி. சரிங்களா? அப்ப லக்னாதிபதி பதினோரு இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அது இயங்க ஆரம்பிச்சிடும். லக்னாதிபதி பன்னெண்டுல இருக்கு அப்படின்னு என்ன செய்யணும்? கால் வலி உள்ளவங்களுக்கு தைல வாங்கி தானமா கொடுங்க. பன்னெண்டாம் இடங்கிறது காலு, பன்னெண்டாம் இடங்கிறது செருப்பு. துப்புரவு பணியாளர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க லக்ன பாவம் இயங்க ஆரம்பிச்சிடும். அதே போல இந்த பன்னெண்டு பாவம்
கணவன் வந்து மனைவி கொலுசு சொன்னீங்க, மனைவிக்கு லக்னாதிபதி பதினொன்று இருந்தா கணவனுக்கு என்ன செய்யணும்? கணவன்
கணவனுக்கு கால் அமுத்தி விடுங்க, வேலை முடிஞ்சு போச்சு.
அப்படின்னா எப்ப பார்த்தாலும் அதை தான் பண்ண சொல்லுவாங்க.
இல்லம்மா, இது ஈஸியா. செலவு எப்பவுமே ஆண்களுக்கு தான், பெண்களுக்கு இல்ல. உங்களுக்கு ஈஸியான பரிகாரம். அவர் கொலுசு வாங்குறது மூவாயிரம் செலவு பண்ணுவோம், நீங்க வெறும் கையை பயன்படுத்தினா வேலை முடிஞ்சுது. சரிங்களா? அதே போல ஜாதகத்துல அஞ்சாம் இடம் ரொம்ப முக்கியமா. அஞ்சாம் இடத்துல ஒருத்தவங்களுக்கு கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது தோஷமா தோஷம் இல்லையா? தோஷம். இதுக்கு என்ன பரிகாரம்? சிம்பிளான பரிகாரம். அஞ்சாம் இடங்கிறது குழந்தையா, கேதுன்னா முடியா? உங்க குழந்தைய தூக்கி மடியில வச்சுட்டு தலையை சீவி விடுங்க, கையால வந்து தலையை வந்து கோதி விடுங்க. இதுதான் அஞ்சாம் இடத்துக்கு கூட கேதுக்கான பரிகாரம். ஈஸியான இருக்கா?
என்னம்மா?
கேதுங்கிறது முடி.
முடி முடி அவன் தலைய முடியை கோதி விடுறது, உங்களுக்கு வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுறது, இதெல்லாம் பண்றது உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை சரி செய்யும். சரிங்களா?
குழந்தை இல்லாதவங்க வேற குழந்தைய
பக்கத்து வீட்டுல உள்ள குழந்தை செய்யுமா? சரி, குழந்தை இல்லாதவங்க என்ன பரிகாரம் செய்யலாம்? நல்ல கேள்வி. குழந்தை பெரிய ஆள் ஆயிட்டு என் பையன் கூப்பிட்டா வரமாட்டாப்ல அப்படின்னா சீப்பு வாங்கி நீங்க வந்து பார்பர் ஷாப்புக்கு தானமா கொடுங்க. சீப்புமா சீப்பு என்னம்மா?
புரியறது புரியறது.
ஆஹ் சீப்பு வாங்கி தானமா கொடுங்க, ஆட்டோமேட்டிக்கா அது ஆக்டிவேட் ஆயிடும். சரிங்களா? வேற எதுக்கா பரிகாரம் தேவைப்படுதா?
ஜோதிடத்துல சிறப்பா
என்னம்மா?
ஜோதிடத்துல சிறப்பா நிறைய பேசணும்.
நிறைய பேசணும். புதனை நல்லா ஆக்டிவேட் பண்ணுங்க.
சார், அஞ்சாம் இடத்துல
என்னம்மா?
அஞ்சாம் இடத்துல
அஞ்சாம் இடத்துல குரு இருக்கு. அப்ப என்ன செய்யணும்? குருன்னு என்ன? யானைக்கு ஆசீர்வாதம் வாங்குறது. குழந்தைகளுக்கு நீங்க அடிக்கடி சாக்லேட்ஸ் வாங்கி கொடுங்க. அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல குரு நல்லது. நம்ம அஞ்சுல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுல்ல. நான் சொல்றது அஞ்சாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தா பரிகாரம், நல்ல கிரகங்கள் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா நீங்க சாக்லேட் வாங்கி குழந்தைங்களுக்கு தானமா கொடுங்க.
எங்க ரெண்டு பேருக்கும்
என்னம்மா? அஞ்சுல குரு இருக்கனால தான் நீங்க முன்னாடி வரிசையில உட்காந்து குருமார்களோட பார்வையில உட்கார்ந்துருக்கீங்க. சரிங்களா? இயற்கையாக உங்க கிரகம் உங்களை ஆக்டிவேட் பண்ணுதா? வேற எதுக்கா பரிகாரம் தேவைப்படுதா?
Business development.
என்னம்மா?
Business development.
Business development. அப்ப பிசினஸ் அப்படிங்கிறது ஜாதகத்துல எத்தனை பாவம்? தொழில். அப்ப ஒருத்தவங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகத்துல ஜாதகத்துல பத்தாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு உதாரணத்துக்கு உங்க லக்னத்தை சொல்லுங்க. சிம்ம லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாருங்க? சுக்கிரன். உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு? என்னம்மா? ஆறாம் இடத்துல இருக்காரா? நாலுல இருக்காரு. அப்ப பத்து நாளையும் கனெக்ட் பண்ணுங்க. சுக்கிரன் மட்டும் இருக்காரா? வேற ஏதாவது கிரகம் சேர்ந்திருக்கா? சுக்கிரன் யாரோட சாரத்துல இருக்காரு?
யார் சார்? ரிஷபத்துல எந்த வருஷம்?
என்னம்மா புரியல? தெரியல. சரி வச்சுக்கோ. அப்ப பத்து குடையவன் நாலாம் இடத்துல இருக்கான். சரிங்களா? நீங்க யாருக்கெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் ஆடை வாங்கி தானமா கொடுங்க, உங்க பிசினஸ் சூப்பர் ஆயிடும். ஏன்னா பத்தாம் இடங்கிறது தொழில், நாலாம் இடங்கிறது ஆடை, சுக்கிரன்கிறது பெண் குழந்தைகள். அதான் பெரியவங்கிறத விட குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா ஏத்துப்பாங்க. ஏன் பெரியவங்களுக்கு வாங்கி கொடுக்க கூடாது? இந்த கலர் புடவை என்கிட்ட ஆல்ரெடி இருக்கு, இது என்ன பக்கத்து வீட்டு அம்மாங்க கட்டியிருந்த சாரி வாங்கி கட்டம். யாரு உங்க நீங்க கொடுக்கக்கூடிய பொருட்களை உபயோகப்படுத்துகிறார்களோ அப்பதான் கர்மா கழியும். இப்ப இங்கெல்லாம் நம்ம எப்படி ஒருத்தர் தானம் கொடுக்கணும்னு வச்சுங்களேன், தானம் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு ஜாக்கெட் போட்டு வாங்குவோம். அந்த அதாவது கவுண்டமணி சொல்ற மாதிரி பேப்பர் ரோஸ்ட் அந்த ஆண்ட உள்ள இந்த ஆண்டு தெரியுமா, இந்த ஆண்ட உள்ள அந்த ஆண்டு தெரியுமாங்கிற மாதிரி அதை நீங்க யாருக்குமே செய்யாதீங்க. ஏன் அப்படின்னா நீங்க கொடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை அவங்க பயன்படுத்தினா மட்டும்தான் கர்மா குறையும்.
அமெரிக்காவிலாம் நீங்க ஜாக்கெட் கிட்ட வச்சு சுமங்கலி பூஜை கொடுக்குறாங்கன்னா அந்த ஜாக்கெட்டை தைக்கிறதுக்கும் பணம் கொடுப்பாங்க. ஏன்னா ஜாக்கெட் தைக்காம அவங்க லாக்கர்ல வச்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு பரிகாரம் வேலை செய்யாது.
இதை இன்னொருத்தருக்கு வச்சு கொடுத்துடுறோம்.
என்னம்மா?
இது வாங்கி இன்னொருத்தருக்கு கொடுத்துடுறோம்.
ஆமா, அது டிரான்ஸ்பரண்ட் ஆயிடும். அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க சால்வ மாதிரி தான் ஒரு ஃபங்க்ஷன்ல போட்டதுன்னு உள்ள போடுற மாதிரி ஆயிடும். அப்ப நீங்க கொடுக்கக்கூடியது நல்லதா இருந்தா யாருக்கும் திருப்பி கொடுக்க மாட்டாங்க, கெட்டதா இருந்தா திருப்பி கொடுத்துருவாங்க. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல வேற ஏதாவது பரிகாரம் தேவைப்படுதா?
நாலாம் இடம் சனி கேது.
சனி கேது அப்படின்னா என்ன அர்த்தம்?
நாலாம் சன்னியாசி, சாதுக்கள்.
ம் என்னம்மா செகண்ட் சார்? சாதுக்கள் சன்னியாசிகள் அப்படிங்கிறத விட சனிக்கேது இணைவு உள்ளவங்க நீங்க வந்து முடி வெட்டுறதுக்கு இரும்பு கத்திரிக்கோள் வாங்கி தானமா கொடுங்க. சனிக்கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆயிடும். அதே போல டீ வடிகட்டி இருக்கு இல்லையா, டீ வடிகட்டி இரும்புல வாங்கி தானமா கொடுங்க. சனினா இரும்பு, கேதுனா ஃபில்டரு. சரிங்களா? இரும்பு வடிகட்டி டீ கடைக்கு வாங்கி தானமா கொடுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சிம்பிளான பரிகாரம் தான். எதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா எல்லாமே நம்மளோட தொடர்புடைய விஷயங்கள் தான். உங்களை நீங்க உங்களோட ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து நீங்க பேசக்கூடியதுல இருந்து உங்க நண்பர்கள் உங்கள்கிட்ட பழகுற வரைக்கும் உங்களுடைய ஜாதகம் தான் வேலை செய்யுமே தவிர வேற எந்த பர்சன்ட்டும் வேலை செய்யாது. உங்க ஜாதகத்துல ஏழாம் பாவம் நல்லா இருந்தா நண்பன் நல்லா இருக்க போறான். ஏழாம் பாவம் கெட்டு போச்சுன்னா உங்க நண்பன் தான் உங்களுக்கு எதிரி. ரெண்டாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா குடும்பத்துல பிரச்சனை. மூணாம் இடம் கெட்டு போச்சுன்னா என்ன? மூணாம் இடத்துல நீச கிரகம் இருக்கு. ஒரு அவமானத்துக்கு அப்புறம் எங்க வாழ்க்கையில வெற்றி அடைய போறீங்க, அவ்வளவுதான். அதே போல வக்கரம் பெற்ற கிரகங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, வக்கரம் பத்தி கவ கவலையப்பட வேண்டாம். இப்ப சனி வக்கரமா இருந்தா என்ன செய்யணும்? நான் ஆல்ரெடி எல்லா இதுலயும் சொல்லியிருக்கேன். சனிங்கிறது செருப்பா, வலது கால் செருப்பு இடது காலையும், இடது கால் செருப்பு வலது காலையும் போட்டுட்டு அப்புறம் சரி பண்ணி போடுங்க, ரிவர்ஸ் பண்ணி போடுங்க, ஆட்டோமேட்டிக்கா சனி வக்கரத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும். சரிங்களா? குரு வக்கரமா இருந்தா என்ன செய்யணும்? குரு யாருக்கெல்லாம் வக்கரமா இருக்கோ நேரா திரு திரு திருன்னு கோயிலுக்குள்ள போயிடக்கூடாது. நேரா பிள்ளையார்ட்ட போங்க, ஒரு நமஸ்காரத்தை பண்ணுங்க, திரும்பி செருப்பு போட்ட இடத்துக்கு வாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து இந்த பூஜை பொருளை வாங்கிட்டு போங்க. குரு வக்கரத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆயிடுது. புதன் வக்கரமா இருக்கா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிரசின் டைப் பென் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அறிவில்லாத குழந்தைகளை தலையில குட்டுறோமா, அப்ப பேனா தலையில குட்டுறோம். புதன்னா பேனா தலையில குட்டி எழுத வைக்கிறோம். புதன் வக்கரத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆயிடுது. சோ கிரகத்தை நாம எப்படி ஆக்டிவேட் பண்றோமோ அதே போல கிரகங்களும் நம்மளை ஆக்டிவேட் பண்ணுவோம். உங்கள் ஜாதகம் எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க ஆடம்பரமா தான் இருந்தாதான் உங்க வாழ்க்கையில சிறப்பா இருந்தீங்கன்னா நீங்க எப்பவுமே அந்த கம்ஃபர்ட்டை விட்டு வராதீங்க. நீங்க ரொம்ப எளிமையா தான் இருக்கணும் அப்படின்னு உங்க ஜாதகத்தை முறையா ஐயா மாதிரி ஆட்கள்கிட்ட, ஐயா நான் எப்படி வாழணும், முதல்ல உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் எனக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னு யார்ட்டையும் சொல்லாதீங்க, எனக்கு வந்து திருமணம் ஆகணும்னு சொல்லாதீங்க. நீங்க அஸ்ட்ராலஜி கொடுங்க. நான் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும், முதல் வார்த்தை, நம்ம வார்த்தையே தான் ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லுங்கிற மாதிரி நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை தான் உங்களை வளப்படுத்தும். நான் ஜெயிக்கணும், அதுக்கு என்ன பரிகாரம், அதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சொல்லுவாங்க. உங்கள் ஜாதகப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க.
இப்போ ஒருத்தவங்க விரையாதிபதி திசை நடக்குது அப்படின்னா ஆல்ரெடி ஒரு விரயம் பண்ணணும்னு விதி இருக்கு. அப்ப அதை சுப விரயமா நீங்க மாத்திட்டீங்கன்னா மாறிடுங்கிறது தானே விதி. அப்ப இது எப்படி உங்களுக்கு தெரியும்? ப்ராப்பரா நீங்க ஒரு அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணி உங்க வாழ்க்கை இப்ப நடக்கக்கூடிய திசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி எப்படி வாழணும் அப்படிங்கிற அமைப்பை நீங்க ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வளமாகும் அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா கணியர் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு நன்றியை வணக்கங்களை தெரிவித்துக் விடைபெறுகிறேன். நன்றி.
மிக அழகான சொற்பொழிவு. இப்பொழுது சனி பெயர்ச்சி ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசிக்கு பேச போறாங்க. ஐந்து ஐந்து நிமிடம் மோசஸ் மேடைக்கு வரணும், பாலமுரளி ஐயா மேடைக்கு வரணும், ஜானகி அவங்க பேர் என்ன? வித்யா வித்யா அவர்கள் மேடைக்கு வரணும், பொற்கோயில் சரவணன் மேடைக்கு வரணும், தனபாக்கியம் மேடைக்கு வரணும், சுகுணா மேடைக்கு வரணும், பானுமதி வந்துட்டாங்களா? பானுமதி மேடைக்கு வரணும், சங்கீதா சங்கீதா ராம்குமார் வாங்க. அடுத்தது சங்கீதா கள்ளக்குறிச்சி சேர் எடுத்து கொடுங்க காலம். அடுத்தது தனலட்சுமி அவர்கள், தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி ஜெயா ரவி இவங்கெல்லாம் மேடைக்கு வாங்க, மேடையில் வந்து உட்காருவாங்க. இப்பொழுது அதற்கு முன் பக்தி யோகி சரவணன் அவர்கள் இப்பொழுது நமது சிறப்பு சொற்பொழிவாக ஒரு ஐந்து நிமிடம் பேச இருக்கிறார்.
அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களே, ஜோதிட ஜாதகர்களே, ஜோதிட ஆசிரியர்களே, ஜோதிட குருமார்களே, வந்திருக்கும் ஜோதிடர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வந்து நாடி ஜோதிடத்துக்கும் சனிக்கும் பங்கு அப்படிங்கிற தலைப்பில் பேச சொல்லி நண்பர் சிவராஜ் அவர்கள், நமது ஐயா கணியர் ஐயா அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார்கள். சிற்றுரையாற்றி விடைபெறுவது என்பதற்காகவே சிறிது நேரத்தில் உங்களிடம் முடித்துக் கொள்கிறேன். நாடி ஜோதிடத்தில் சனியை கர்ம காரகன் என்று அழைக்கப்படுகிறது. நாம் எந்தெந்த தீய எந்தெந்த தீமை செய்கிறோம் என்பதை சனி கிரகத்தில் பதிவு செய்யப்படும்.
சேர் போட்டு பன்னெண்டு பேர்த்தையும் உட்கார வைங்க. ஐயா என்ன இங்க உட்காந்து?
அந்த பதிவைத்தான்
ஆ வாங்க வாங்க வாங்க.
நடைமுறையில் நாம் அனுபவிப்போம். அது எந்தெந்த நன்மைகள் எந்தெந்த தீமைகள் என்பதை ஒரு சிறிது விளக்கமாக உங்களுக்கு உரையாற்ற இருக்கிறேன். கர்மகாரகனான சனி ஜாதகத்தில் பிராப்த பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கிரகம்.
பாரம்பரிய ஜோதிடத்திலே இந்த கிரகத்திலே இந்த சனி பகவான் வந்தால் நன்மை என்றும் தீமை என்றும் கூட கேள்விப்பட்டிருக்கிறோம். பிருகுநந்தி நாடி ஜோதிடத்தை பொறுத்தவரை சனி கிரகம் எந்த கிரகத்தோடு பிறப்பு ஜாதகத்தோடு இணைகிறதோ அந்த கிரக காரக பலன்களையே ஜாதகருக்கு கொடுப்பனையாக தரும். அது சனியினுடைய நட்பு கிரகமாக இருந்தால் ஜாதகருக்கு நற்பலன்களாகவும், சனியினுடைய பகை கிரகமாக இருந்தால் ஜாதகருக்கு கெடுபலன்களையும் அந்த ராசியில் இருக்கும் இரண்டரை ஆண்டு காலம் பலன்களாக கொடுத்து விட்டு செல்வார். ஆகவே நாம் முற்பிறவியில் என்னென்ன நன்மைகள் செய்திருக்கிறோம், என்னென்ன தீமைகள் செய்திருக்கிறோம் என்பதை இதை வைத்து புரிந்து கொள்ளலாம். சனியினுடைய நட்பு கிரகமான குருவோடு, பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குருவோடு சனி இணையும் பொழுது, கோச்சாரத்தில் இணையும் பொழுது ஜாதகருக்கு சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கான அமைப்புகள் உருவாகும்.